அனைவருக்கும் வணக்கம். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பணமும் ஜாதகமும். ஒரு ஜாதகத்தில் பண வரவு எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். பணம் இருந்தால் தான் இந்த காலகட்டத்தில் நினச்சதை வாங்க முடியும். அப்போ பணத்தை குறிக்கக்கூடிய பாவம் ரெண்டாம் பாவம், பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குருவும் சுக்கிரனும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, ரெண்டாம் அதிபதி, குரு, சுக்கிரன், பதினொன்றாம் அதிபதி இவர்கள் ஐவருமே எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது பண வரவு என்பது ஜாதகருக்கு கடைசி வரை இருந்து கொண்டே இருக்கும். ஆதாயமும் ஜாதகருக்கு இருந்து கொண்டே இருக்கும், திருப்தியும் இருந்து கொண்டே இருக்கும். ரெண்டாம் பாவம் பணம், லக்னாதிபதி, குரு, சுக்கிரன், பதினொன்றாம் அதிபதி இவர்கள் ஐவரும் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் பணம் என்பது இவர்கள் ஒரு தடையே இல்லை, பணம் என்பது ஒரு பிரச்சனையே இல்லை. காலம் முழுக்க பண வரவு என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடுகள் உண்டு. நன்றி.